இரட்டைமலை ஸ்ரீனிவாசனின் திருவுருவ படத்தை தமிழக சட்டசபையில் நிறுவ வேண்டும் என வலியுறுத்தி சென்னை சேப்பாக்கத்தில் மக்கள் தேசம் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை முன்பு இரட்டைமலை ஸ்ரீனிவாசன் திருவுருவ படத்தை தமிழக சட்டசபையில் நிறுவ வேண்டும் என வலியுறுத்தி மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் சாத்தை பாக்யராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி பதினெட்டு சதவிகித கணக்கெடுப்பை ரத்து செய்ய வேண்டும், புதிய கணக்கெடுப்பின்படி பட்டியலின மக்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், சுதந்திர போராட்ட வீரரும் லண்டன் வட்டமேஜை மாநாட்டில் பங்கேற்றவருமான திவான் பகதூர் தாத்தா இரட்டைமலை ஸ்ரீனிவாசனின் திருவுருவ படத்தை தமிழக சட்டசபையில் நிறுவ வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் தேசம் கட்சியினர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் கட்சியின் உயர்மட்ட குழுவான துணைத் தலைவர் ஆசை தம்பி, மாநில துணைத் தலைவர் ராஜேந்திரன், பொதுச் செயலாளர் வேலுமணி, துணை பொதுச் செயலாளர் சிக்கந்த பாக்யராஜ், மாநில அமைப்பு செயலாளர் சுகுமார், தலைமை நிலைய செயலாளர் திருமுருகன், மாநில செயலாளர் செல்வராஜ், மாநில பொருளாளர் பிரேம்நாத் குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஐந்து பைசா.